அதை நாங்கள் விண்ணப்பிக்கணுமா? ரைட், விண்ணப்பிக்கிறோம். அப்படிதான் நீங்கள் இப்போ ஆப்ஷன் வச்சிருக்கிறீங்க, விண்ணப்பிக்கிறோம். நீங்கள் என்ன பண்ண போறீங்க? ஒன்றும் இல்லை, என் டாக்குமெண்ட்டை கொடுக்க போகிறேன், அப்ரூவல் காப்பி கொடுக்க போகிறேன், ஃபைனல் காப்பி கொடுக்க போகிறேன், ஃபீஸை கட்ட போகிறேன். ரெஜிஸ்டர்டு எஸ் ஆர் நோ போட்டு அனுப்புங்க. அதுக்கு எதுக்கு இப்போ மணிக்கணக்கு? நீ என்ன ஸ்க்ரூட்னி பண்ணுறது? உனக்கு என்ன தெரிய போகுது? ஒன்றும் தெரிய போகிறது இல்லை. நீ என்ன வேலைலாம் ரேராக பண்ணுறீங்கன்னு எங்களுக்கு தெரியும். அனுமதி இல்லாததெல்லாம் நீங்கள் ரேராக பதிஞ்சு கொடுத்துட்டுருக்கீங்கன்னு எங்களுக்கு தெரியும். போலி அனுமதிகள்லாம் பதிகிறீங்கன்னு எங்களுக்கு தெரியும். அதனால் ரேரா வந்து தன்னுடைய வேலையை காட்டாமல் உடனடியாக பதிவு செய்ய வேண்டும். அரசு அதனை வலியுறுத்த வேண்டும் என்கிற கோரிக்கையை முன்வைக்கின்றோம். அதே போல் புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் நிறைய இப்போ முழுமை திட்டத்தை சொன்னார் ஐயா, ஒரு லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரம் ஒரு கோடியே அறுபத்தி எட்டு லட்சம் ரூபாய் காரைக்காலினுடைய மாஸ்டர் பிளானுக்கு முழுமை திட்டம் தயாரிக்கிற பணிக்கு நிதி ஒதுக்கிட்டு மேகங்கள் மூடி இருக்குதான். அது என்னன்னே தெரியல, மேக மேக வழியால் வந்து தான் எடுக்கணுமான்னு எனக்கு தெரியல. அதனால் அதை தயவு செய்து, இது அரசுக்கு மிகப்பெரிய அவமானம், கேவலமாக இல்லை. ஒரு சாதாரண ஒரு லேபர்கிட்ட சொன்னீங்கன்னா கூட சிரிப்பான், ஒரு கோடி அறுபத்தி எட்டு லட்சம் ஒதுக்கீடு பண்ணிட்டோம் சார், ஆனால் இன்ன வரைக்கும் மேகம் மூடிட்டு இருக்கு, அளவு எடுக்க முடியல, இது காமெடியாக இருக்கு. அதன் பிறகு தமிழகத்தில் பல மாஸ்டர் பிளான் அம்ருத் திட்டத்தில் கொண்டு வந்துட்டாங்க. ஆகவே அரசு இதனை கூடுதல் கவனத்தில் கொள்ளணும். இதுக்கு ஒரு சிறப்பு குழு அமைத்து உடனடியாக இந்த பணியை வந்து துவங்குவதற்கு முன்வர வேண்டும். இல்லைன்னு சொன்னா ஃபெய்ரா கூட்டமைப்பு இதை முன்னெடுத்து நீங்க தயவு செய்து அரசினுடைய கவனத்துக்கு எந்த வகையிலெல்லாம் நீங்க எடுத்து செல்ல முடியுமோ செல்லுங்க. நான் இதை நேரலையில பேசுறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒன்றும் தலையெல்லாம் போயிடாது, தலையெல்லாம் போயிடாது. மக்களுக்காக தான் அரசே தவிர அரசுக்காக இங்க மக்கள் கிடையாது. மக்களுடைய நலனை வந்து அரசு கொள்ளணும், கவனத்தில் கொள்ளணும். ஸோ அதனால் அதை வந்து கவனத்தில் கொள்ளணும். அதே போல் நீங்கள் தமிழகத்தில் வந்து நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்டில் ஒருத்தர் வந்து சப் ரிஜிஸ்ட்ராராக இருக்கிறாருன்னா அனுபவம் பெற்று அடுத்தது டிஸ்ட்ரிக்ட் ரிஜிஸ்ட்ரார் ஆவார், அனுபவம் பெற்று அடுத்து ஏஐஜி ஆவார், அனுபவம் பெற்று அடுத்து டிஐஜி ஆவார், அனுபவம் பெற்று அடுத்து அடிஷ்னல் ஐஜி ஆவார். இவ்வளோதான். ஆனால் இங்கே புதுச்சேரி யூனியன் பிரதேசத்தில் இன்னைக்கு ஒருத்தர் வந்து டிடிசிபியில் வேலை பார்க்குறாராம், நாளைக்கு பதிவுத்துறையில் வேலை பார்க்குறாராம், நாளான்னைக்கு வருவாய்த்துறையில் வேலை பார்க்குறாராம். இவருக்கு என்ன தெரியும்? அவ்வளவு சகலகலா வல்லவனா இங்கே இருக்கிற ஆஃபீஸர்ஸ் எல்லாம் அத்தனையும் தெரிந்த கரை தேர்ந்த ஆஃபீஸரா சென்ட்ரல் எக்ஸைஸில் வேலை செய்கிறாராம். அப்போ எப்படி இது என்னால் முடியவே இல்லை. ஆயக்கலை மாதிரி ஒரே நேரத்தில் அறுபத்தி நாலு டைரக்ஷனில் வேலை செய்கிறார் போல தெரியுது. ஸோ இது மிகப்பெரிய அவமானம் அரசுக்கு. முதல்வரே ஆல் டைரக்ஷன் ஆல் டிபார்ட்மெண்ட்ல செய்ய முடியாது. அதுக்காக தான் இத்தனை அமைச்சர்கள், இத்தனை சட்டமன்ற உறுப்பினர்கள், இத்தனை அலுவலர்கள். அப்படி இருக்கும்போது ஒரு ஆபீசர் எப்படிங்க நாள் ஒன்றுக்கு ஒரு ஒரு ஆபீஸ்ல வேலை செய்ய முடியும்? மிகப்பெரிய கேவலம் இது. இதெல்லாம் இந்த மர இந்த மக்கள் எப்படி நீங்க பொறுத்துக்கிட்டு வாழறீங்கன்னு எனக்கு தெரியல. வாழ்வதற்கு நல்ல சூழ்நிலையை உருவாக்க வேண்டும் என்று சொன்னால், நம்மளுடைய உடைமைகள், நம்முடைய சொத்துக்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் நன்கு அனுபவம் பெற்ற அலுவலர்கள் இங்கே பணியாற்றிட வேண்டும்.
நீங்கள் இஷ்டத்துக்கு நாளுக்கு நாள் துறைகளை மாற்றிக்கிட்டு இருந்தா இங்கே குறைகள் மட்டும்தான் இருக்கும், அந்த குறைகள் களையப்படாது. அப்போ என்ன பண்ணுவோம்? பட்டா யார் பேரில் இருக்குன்னு தெரியாது, பத்திரம் யார் பேரில் இருக்குன்னு தெரியாது. இஷ்டத்துக்கு ஃபீஸை கொடுத்தா எப்படி நம்ம ஷாஜகான் காலத்தில் தாஜ்மஹால் நான்கு பக்க எல்லைகள் போட்டு சர்வே எண் போட்டு அதுக்கான ஸ்டாம்ப் டியூட்டி ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் கரெக்டாக பதிவு செய்யப்படுமோ அதே போல தான் இங்கே பதிவு செய்கிற நிலை உருவாகும். ஸோ இந்த நிலையை மாற்றுவதற்கு நிலையான ஒரு அலுவலரை, அனுபவம் பெற்ற ஒரு மூத்த அலுவலரை நிரந்தரமாக நியமிக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை முன்வைக்கின்றோம். அதே போன்று இந்த இன்ஸ்டன்ட் அப்ரூவல் நான் சொல்லியிருந்தேன், இன்ஸ்டன்ட் அப்ரூவல் சொல்லியிருந்தேன். அதே போல தமிழ்நாட்டினுடைய அந்த வருவாய்த்துறையில் நாங்கள் என்ன பண்ணியிருக்கிறோம்னா, தானியங்கி பட்டா மாற்று திட்டம், ஆட்டோமேட்டிக் பட்டா டிரான்ஸ்ஃபர், இவை அனைத்தும் ஃபேராவினுடைய முன்னெடுப்பில் வந்தது. நீங்கள்லாம் யோ யோசிச்சுட்டு இருக்கிறீங்க. ஏன்னா தமிழக தமிழ்நாட்டிலிருந்து வந்தவங்களுக்கெல்லாம் தெரியும், புதுவையினுடைய பொறுப்பாளர்களுக்கு தெரியும். எங்களுடைய கூட்டமைப்பினுடைய மாநாட்டில் மூன்று துறை அமைச்சர்களை அழைத்து பேசி, அவர்களெல்லாம் பெரிய மனம் படைத்தவர்கள், நல்ல கொடையாளிகள். மேடையில் நின்றுகிட்டு நாங்கள் கூட்டமைப்பின் சார்பில் வைத்த அத்தனை கோரிக்கைகளையும் அண்ணன் ராமதாஸ் அண்ணன் சொன்னார். நான் என்னமோ தமிழ்நாடே பெரிய மாநிலம், அதுவே அப்படி இருக்கும் பொழுது பாண்டிச்சேரி டீ கடை திறக்கிறதுக்கு, மெடிக்கல் ஷாப் திறக்கிறதுக்கு, வளகாப்புக்கு, பூ போடுறதுக்கெல்லாம் போறாங்களே, இதெல்லாம் மாத்திடுவாங்கன்னு நினைச்சேன் நான். தமிழ்நாடு மிகப்பெரிய மாநிலம், நலங்கு வைக்கணும், வயசுக்கு வந்தா அதுக்கு சுத்துறதுக்கு, புட்டு சுத்துறதுக்கு, இதுக்கெல்லாம் போகக்கூடிய இந்த அமைச்சர் பெருமக்கள், முதல்வர், இது மக்களுடைய வாழ்வியல் அடிப்படை தேவைகளில் ஒன்றாச்சே, இதை மாற்றி இருப்பார் என்று நினைத்தோம். தமிழகத்தில் அமைச்சர் பெருமக்கள் மேடையில் நிற்பார்கள், கூட்டமைப்பின் சார்பில் என்னை தான் கோதாவிலே களத்திலே இறக்கி விடுவார்கள். நான் மக்கள் நலன் சார்ந்து கேட்கின்ற அத்துணை கேள்விகளுக்கும் மேடையிலேயே தீர்வு ஏற்பட்டுடும். அத்தனை லைவ். ஹென்றி வந்தார், ஏதோ கதை விடுறாருன்னா இல்ல. ஹென்றி என்பவர் தமிழகத்தில் இருக்கக்கூடிய கட்டுமானம் உள்ளிட்ட ரியல் எஸ்டேட் துறை சார்ந்தவர்களுக்கு என்ட்ரியாக தான் இருந்திருக்கிறார். எல்லோருக்கும் என்ட்ரியாக தான் இருந்திருக்கிறேன். அதனாலதான் இன்னைக்கு ஏழாவது முறையா என்ன தலைவராக தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. என்னையே ஒரு சங்கத்துக்கு ஏழாவது முறையா தலைவராக தேர்ந்தெடுத்திருக்கும் போது அரசாங்கத்தில் டெய்லி ஒருத்தரை மாத்தினீங்கன்னா எப்படிங்க முடியும்? பதினான்கு ஆண்டு நான் பணியாற்றுறதுனால மட்டும்தான் இந்த அனுபவங்களை தெரியுது, விவரங்களை தெரியுது, உங்களோட பேசிட்டு இருக்கேன். அந்த மாதிரி அலுவலர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும்ல. இரண்டு மூன்று முறையாவது நியமிச்சிங்கன்னா தானே அவங்களுக்கு அனுபவம் தெரியும். நான் கேட்கிற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லுவாங்க, மக்கள் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லுவாங்க. அப்படி மாற்றதை நிப்பாட்டணுங்கிறது தான் என்னுடைய நோக்கம். ஸோ அந்த இன்ஸ்டன்ட் அப்ரூவல் மாதிரி இன்ஸ்டன்ட் பட்டா சொன்னேன் இல்லையா, ஆட்டோமேட்டிக் பட்டா டிரான்ஸ்ஃபர், அற்புதமான திட்டம். நீங்கள் அண்ணன் சொன்னார், சிம்பிள் டிரான்ஸ்ஃபர், அதாவது முழு புலனை மாத்துறது சொன்னார். தமிழ்நாட்டில் எப்படி இருக்குதுன்னா, எங்கே இருந்தோம் எந்த நேரத்திலும் எங்கிருந்தும் எந்நேரத்திலும் பட்டா கோரி விண்ணப்பிக்கக்கூடிய திட்டம், எங்கிருந்தும் எந்நேரத்திலும் உங்கள் நிலத்தை அளந்து கொடுப்பதற்கு விண்ணப்பிக்கக்கூடிய திட்டம், எங்கிருந்தும் எந்நேரத்திலும் இலவசமாக நீங்கள் உங்கள் பட்டாவை பதிவிறக்கம் செஞ்சுக்கலாம், எஃப்எம்பியை பதிவிறக்கம் செய்துக்கலாம், ஆ பதிவேடு ஏ ரிஜிஸ்டரை பதிவிறக்கம் செஞ்சுக்கலாம், அடங்கலையும் பதிவு செய்து கொள்ளலாம். அது மட்டும் இல்லை, வீட்டுமனை பிரிவை ஏற்படுத்துறீங்கன்னு சொன்னால் பல்க் சப்டிவிஷன்ஸ், மாஸ் சப்டிவிஷன்ஸ் சொல்லி ஆட்டோமேட்டிக்காக டிடிசிபிலேருந்து ஒரு காப்பி போயிடுது. அது சில மா மாவட்ட ஆட்சியர்களுடைய தலைமையில் ஒரு பைசா கூட பணம் வாங்காம ஆட்டோமேட்டிக்காக பட்டா டிரான்ஸ்ஃபர் ஆயிடுது. அவர்களுக்கெல்லாம் பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். நிறைய பேர் பணம் வாங்கிட்டு தான் மாத்துறாங்க, ஆனாலும் மாத்திடுறாங்க. ஸோ அவர்களுக்கும் பாராட்டுக்கள். விரைவில் பணம் வாங்காம அந்த அரசு திட்டத்தை செயல்படுத்துங்க அப்படின்னு நாங்கள் அங்கே கோரிக்கை வச்சுட்டு இருக்கோம். ஆனால் இங்கே வருவாய் பதிவேடா, வருவாய் இருந்தால் மட்டும்தான் செய்வேன்றது போய் நீங்க வருவாயை கொடுத்தீங்கனாலும் நாங்கள் செய்ய மாட்டோம் அப்படிங்கிற நிலை இருக்குதுன்னு சொல்லும் போது எனக்கு மிகுந்த வேதனையா இருக்குது. தயவு செய்து அருமை அண்ணன் வைத்தியநாதன் அண்ணன் சட்டமன்ற உறுப்பினர் இருக்கிறாரு, ஹென்றி இப்படிலாம் வந்து கிழிக்கிறாரு அப்படின்னா நான் வந்து பொது மேடையில் ஒரு பொது மனிதனுக்கு மக்கள் பிரதிநிதியா இல்லாம ஒரு இண்டஸ்ட்ரியோட பிரதிநிதியா இருந்து நான் பண்றேன். அண்ணன் ஒரு மக்கள் பிரதிநிதி. அண்ணன் சொல்லியிருக்கிறாரு, நீங்க முதல்வரை பார்க்கறதுக்கு, குழுவை பார்க்கறதுக்கு, அதிகாரிகளை பார்க்கறதுக்கு நான் கண்டிப்பாக சப்போர்ட் பண்றேன், அதுக்கான முயற்சி எடுக்கிறேன், அதுக்கான ஏற்பாடுகள் எல்லாம் செய்கிறேன்னு சொல்லியிருக்கீங்கன்னா முதல்ல உங்களுக்கு நன்றிகள், பாராட்டுக்கள். கண்டிப்பாக நீங்கள் செய்யணும். அரசுகிட்ட வந்து நாங்கள் கேட்குறோம், ஆனால் இப்படி கேட்க மாட்டோம். மூட்டையில் எதெல்லாம் கட்டணுமோ கட்டிக்கிட்டு அழகாக வந்து கேட்போம், சிறப்பாக கேட்போம், கேட்க வேண்டிய விதத்தில் கேட்போம். ஸோ அதுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணணுங்கிற ஒரு வேண்டுகோளை வச்சுக்கிட்டு அந்த தானியங்கி பட்டா, அந்த ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்ஃபர் இருக்கு இல்லையா, அந்த திட்டத்தை அரசு ஒரு சிறப்பு குழுவை அமைத்து, ஏன்னா இங்கே வருவாய் பதிவேடுகள் மிக மிக முக்கியம். குளறுபடிகள் நிறைய இருக்கிறது. என் பேர்ல இருக்கிற சொத்துக்கு வேற ஒருத்தன் பேர்ல பட்டா இருக்குது, என் பேர்ல இருக்கிற ப்ராப்பர்ட்டி வேற ஒருத்தன் பத்திரம் பண்ணிட்டு போயிடுறான். இதுக்கெல்லாம் அடிப்படை எங்க, என்ன பிரச்சனை? வருவாய் பதிவேடு. ஸோ அதனை சரி செய்வதற்கும் திருத்தம் செய்வதற்கும் ஆட்டோமேட்டிக்கா தானியங்கி முறையில இணையதளம் வாயிலா பதிவுத்துறையினுடைய போர்ட்டலையும் வருவாய்த்துறையினுடைய போர்ட்டலையும் லிங்க் பண்ணணும். லிங்க் பண்ணி சிறப்பான ஒரு திட்டத்தை கொண்டு வருவதற்கு அரசு வழிவகை செய்யணும். அடுத்தது வீட்டு வசதித்துறை, பதிவுத்துறை, வருவாய்த்துறை, ஊரக உள்ளாட்சி, நகர்ப்புற உள்ளாட்சி, இதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சிக்கல்களை களைவதற்கு எங்க அண்ணன் ஓம் சக்தி சேகரை போன்று, அண்ணன் கொஞ்சம் அண்ணன் கவனிங்கண்ணே, பதிவுத்துறை, வருவாய்த்துறை, அங்கீகாரத்துறை, ஊரக உள்ளாட்சி, நகர்ப்புற உள்ளாட்சி, பொதுப்பணித்துறை, அங்கீகாரத்துறை, அப்புறம் Archaeological Survey of India, C R Z, சுற்றுலா போன்ற பிரச்சனைகளை வந்து களைவதற்கு அரசு அதிகாரிகள், மக்கள் பிரதிநிதிகள், எங்களை போன்ற கட்டுமானம் உள்ளிட்ட ரியல் எஸ்டேட் துறை சார்ந்த அனுபவமிக்க அண்ணனை போன்ற பிரதிநிதிகளை ஒருங்கிணைத்து முத்தரப்பு குழு அமைத்திட வேண்டும். முத்தரப்பு குழு ஐயா சொன்னார், ராம்தாஸ் ஐயா, நீங்க உட்காந்து முத்தரப்பு குழு மூணு பேர் உட்காந்து பேசுங்க தீரும்னாரு. ஐயா தீர்மானத்தை பார்த்தாரா இல்லையா, ஜென்ரலாக ஆலோசனை சொன்னாரான்னு தெரியல. உண்மையிலே இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு ஏற்படுத்தணும்னா அரசு முத்தரப்பு குழு அமைத்தால் மட்டுமே தீர்வு காண முடியும். புதுச்சேரி மற்றும் காரைக்கால் மக்கள் நலனில் அக்கறை கொண்டு புதுச்சேரியில் ஜென்ரலாக புதுச்சேரிக்கு நான் புதுச்சேரிக்கு வந்தேன்னொடனே மாமா ஜாலி பண்ணிட்டு வான்ற அப்படியே மச்சான். என்னென்னா இங்கே வந்தால் சரக்கு சீப்பு. நான் சரக்கு அடிக்க மாட்டேன், அது வேறு விஷயம். சரக்கு அடிக்கிற